வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே நம்ம வச்சிருக்கக்கூடிய ரா மெட்டீரியல். இதில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சரக்கும் இதில் தான் வச்சுருக்கோம். இதில் நம்ம வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் எல்லா ஊர்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரா மெட்டீரியலை வச்சு இங்கேருந்து ரெடி பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறோம். இதில் மொத்தம் நம்ம தீவனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு பொருள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம தீவனம் பதினெட்டு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது. இது தமிழ்நாடு முழுக்க லாரி சர்வீஸ் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். ஒன்று ஒன்று ரெண்டு மூடைலாம் லாரி சர்வீஸ் மூலியமாகவும், ஐம்பது மூடை நூறு மூடை இந்த மாதிரி பல்காக கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து மொத்தமாக வண்டி எடுத்து அனுப்பியும் கொடுக்குறோம். அவங்க டேரெக்டாக வண்டி எடுத்து அனுப்பி வாங்கிடுறாங்க. இப்போ ரெடியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மூடை ஒரு நாலு மாவட்டங்களுக்கு போகுது.
அதான் உங்களுக்கு அது தெரியும்ல இதெல்லாம்.
இது ஃபுல்லாமே அவங்க ஷேர் பண்ணி எடுக்கிறாங்க. மொத்தமாக எடுக்கும்போது ஒரு மூடைக்கு எழுபது ரூபா அந்த மாதிரி தான் கணக்கு வருது ஒரு மூடைக்கு. நம்ம லாரி சர்வீஸ் மூலமாக ஒரு நூறுரூவா நூற்றி ரூபா வந்துடும். லாரி சர்வீஸில் கிடக்கும், போய் எடுக்க நம்ம கொஞ்சம் ஒரு பத்து ரூபா இன்னும் செலவாகும். இது மொத்தமாக எடுக்கும்போது நம்ம வந்து டேரெக்டாக வண்டி இங்கே போக்கு வண்டி பிடிச்சி நம்ம அனுப்பிவிடுதோம். அந்த மாதிரி ஆட்டு தீவனம் தேவைப்படக்கூடியவங்க நம்ம கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி டெய்லி நம்ம ஆட்டு தீவனத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி காலையில் வந்து வந்ததுக்கப்புறமே நம்ம ஆட்டு தீவனத்து உள்ள குடோனில் வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துருவோம். எல்லாமே கரெக்டாக நடக்கா, நம்ம கொடுக்க மிக்சிங்கில் கரெக்டாக பண்ணுறாங்க, எல்லாமே செக் பண்ணிடுவோம். இது ஃபுல்லாக நைட்டு மூடை ஏறிக்கிட்டு இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து ஐநூறு மூடை ஆர்டர் போட்டு ஒரு ஒரு வாரம் ஆச்சு, எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ சரக்கு நம்ம வெளியே அனுப்பிட்டு இருக்கனால கொடுக்க முடியல. இப்போ தான் கொடுக்க முடிஞ்சது. இது ஃபுல்லாமே நம்மளோட ஆட்டு தீவனம் தான். ஆட்டு தீவனம் எல்லாமே அப்பப்போ அன்னன்னைக்கு ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மூடை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுத்துட்ருக்கோம். எதையுமே ஸ்டாக் வச்சு மூடையெல்லாம் போட்டு வச்சு அப்படி கொடுக்கல. யார் வந்தாலுமே பார்த்தாலே தெரியும் எங்கள்கிட்ட எடுக்கிறக்கூடியவங்களுக்குலாம். அவங்க சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நம்ம கொடுக்குறது. இன்றைக்கி அடுத்து பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து ஒரு கஸ்டமர் இரநூறு மூடை கட்டிருக்காங்க.
சாப்பிட போயிருக்காங்க, சாப்பிட போயிருக்காங்க அவருக்கு.
அடுத்து நாமக்கல்லேருந்து ஒரு கஸ்டமர் நூறு மூடை கட்டிருக்காங்க. திருச்சியில் ஒரு ஆள் இரநூறு மூடை கட்டிருக்காங்க. கொடுக்க தான் முடியல, அப்படி கரெக்டாக போயிட்டுருக்கு. தீவனம் யாரும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக இதில் கா கான்டாக்ட் நம்பர் கொடுக்க தொடர்பு கொண்டு புக் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக எங்கள் தீவனத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சு கிலோலேருந்து ஆறு கிலோ உறுதியாக இருக்கும், சரிங்களா? சும்மா ஏழு கிலோ எட்டு கிலோன்னு சொல்ல விருப்பம் இல்லை, கரெக்டான வெயிட்டே சொல்கிறேன். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. இந்த கடாய் ஃபுல்லாமே ஜோடி பதினஞ்சாயிரம் மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஒரு கடாய் உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டோம். பதிமூணு ரூபா பத்து ரூபா மொத்தம் விட மாட்டேன்ட்டாப்ல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி மாமா தான் வாங்கினாப்ல. ஜோடி பன்னெண்டு ரூபா வாங்கினாப்ல. இது ஃபுல்லாமே கார் குட்டிகள் தான். ஒரு அஞ்சாறு குட்டி பெரிய குட்டி கிடக்கு. நல்லா இது வளர்ப்புக்கு நல்லா தரமாக இருக்கும். உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இந்த மாதிரி ஆவரேஜ் இருக்கும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தலையாரி மாமா ஜோடி வந்து பதிமூணு நானூறு இனிமேல் விற்பனை பண்ணாப்புல. நம்ம பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம். கடைசியாக இரநூறு மேலே வச்சோம். கடைசி பதிமூணு நானூறு தீர்ந்துருச்சு. வளர்ப்புக்கு நல்லா குட்டி இருந்தது. நல்ல ஜாதி குட்டி. உயிரிடையே ஒரு பதிமூணு பதினாலு கிலோ தாராளமாக இருக்கும். நம்ம உசிலம்பட்டி மாமா தான் அதையும் வாங்கினாப்புல. இந்த வாரம் வந்து மாமா அதிகமாக குட்டியில் ஃபுல்லாமே பிரைட் போயிட்டாப்புல. இந்த குட்டியில் ஃபுல்லாமே உசிலம்பட்டி மாமா அவர் தான் வாங்கினாப்புல, மனோகர் மாமா. இது ஜோடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபான்னு வாங்கினாப்புல. இதில் புருவையும் கடாயும் கலந்து கிடக்கு. புருவையை கழிச்சு கடா குட்டி மட்டும். மாமா வந்து விலை வச்சாலே அது ஒரே விலை தான், சும்மா மேலே கீழேயுமே வைக்க மாட்டாப்புல. அடிக்கிற விலை மொதல் விலையை தரமாக வைப்பாப்புல. அவருக்கு கடாய்களை பெரும்பாலும் கொடுத்துருவாங்க. ரெடி கேஸ் உடனே ரூபாய் அடிச்சுருவாப்புல. ரூபாய்க்கு பயம் கிடையாது. நல்ல மனுஷன். இதுவுமே ஃபுல்லாமே கார் குட்டிகள் தான். எல்லாமே தெளிவான காரு, கார்லேயே தெளிவான காரு.
இது ஃபுல்லாமே மயிலம்பாடி ஜோடி வந்து இருபத்தோரு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடி பதினெட்டு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி பதினேழு ரூபா பட்ஜெட்டில் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அது தரமான குட்டி தான் மயிலம்பாடி, ஒரிஜினல் மயிலம்பாடி. வளர்ப்புக்கு நல்லா தரமாக இருக்கும். நல்லா சைனிங் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா ஜாதிக்குறான மயிலம்பாடி தான். வளர்ப்புக்கு வாங்க வேண்டிய குட்டி தான்.
இவ்வளோ காரில் கிடைக்க மாட்டேங்கி.
இது ஃபுல்லாமே பொட்டு குட்டியில் புருவை, அது பொருவை பதினொன்று டன் தீர்ந்துருக்கு.
அது இன்னும் ரெண்டு பொடிசு சேர்க்கணும் தான். நான் வேணாம் தான் வார்த்தை பொடிசு சேர்த்து சேர்த்து போட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்னத்துக்காகும்?
அந்த புருவை ஃபுல்லாமே ஜோடி பதினொன்று டன் தீர்ந்துருக்கு.
எட்டு குட்டி பார்த்தீங்கன்னா அதில் இப்போ ரெண்டு குட்டி சேர்த்துட்டாங்க.
இது ஃபுல்லாமே மயிலம்பாடி ஒரு பத்து குட்டி நம்ம ஜோடி பதிமூணாயிரத்தி முந்நூறுன்னு வாங்கி கொடுத்துருந்தோம்.
இல்லைன்னா கிடக்கட்டும்ட்டாங்க.
ஜோடி பதிமூணு முந்நூறு டேரெக்டாக கஸ்டமர் வர சொன்னோம், அப்படி வாங்கி கொடுத்தோம். இது ரெண்டும் எட்டையாபுரம் பொட்டு குட்டி. ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா ஜோடி வந்து எழுபது ரூபா சொன்னாப்புல, எழுபது ரூபா சொன்னாப்புல. கறிக்கு ஒரு அறுபது கிலோ வரைக்கும் இருக்கும். நம்ம ஐம்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
போய் விளக்கு வாங்க. எத்தனை மணிக்கு விளக்கு?
இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. மயிலம்பாடி நல்ல ஜாதி குட்டி, நல்ல தரமான குட்டி. ஜோடி இருபத்தோரு ரூபா சொல்கிறாப்புல. நம்ம பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
கால் உடஞ்சிருக்கா?
பதினேழு ரூபா கேட்டு பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
பழம்
அது இருபது ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாமா அம்மா நீ மாதிரி சொன்னாப்புல. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். இது ஃபுல்லாக பார்த்தா மயிலம்பாடி தான். வளர்ப்புக்கு ரொம்ப தரமாக இருக்கும். இது நம்ம மாமா தான் பதினாறு ரன் முடிச்சார்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே நம்ம பரமக்குடி வியாபாரி தான். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா. எப்போவுமே அவர் கொண்டு வரக்கூடிய எல்லாமே தரமாக ஒரிஜினல் ப்ரீடாக இருக்கும். இந்த இரு பிளாட்டு இந்த மாதிரிலாம் இருக்காது. நல்ல தரமான குட்டி. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நாலு புல்லு இருக்கும். கடை முப்பது ரூபா சொன்னாங்க. நம்ம இருபது ரூபாய்க்கு கேட்டோம். இருபத்தஞ்சி ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படி மாதிரி சொன்னாப்புல. கறிக்கு ஒரு இருபத்தி மூணு கிலோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்வையான முகலட்சணமான குட்டி தான். ஆனால் கொஞ்சம் கட்டண குட்டி, நல்ல குட்டி தான். இது எட்டையாபுரம் பொட்டிலே இல்லை தரமான குட்டி. இந்த மாதிரி கடைகள் வந்து பக்ரீத் பண்டிகைக்கு ரொம்ப விரும்புவாங்க மக்கள். நல்ல தோரணை, கொம்பு தோரணை. அதுக்கப்புறம் சந்தையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டிகள் போனால் வாங்கின குட்டிகள் ஃபுல்லாமே பாதி அமௌண்ட் அடைச்சிருவோம். அதுக்கப்புறம் சில கஸ்டமர் நம்ம எங்களுக்கு அக்கௌண்ட்டில் போடுறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ரொம்ப ரெ ரெகுலராக வரக்கூடியவங்களுக்கு மட்டும் அக்கௌண்ட்டில் வாங்கி திருப்பி இந்த வாரம் வந்து எல்லாமே ரூபா பேமெண்ட் கரெக்டாக எல்லாமே ஒப்படைச்சிட்ருக்கோம். இது ஃபுல்லாமே புருவை. இது ஃபுல்லாமே புருவை தான். இது கறிக்கு பதினோரு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு கடாயும் பார்த்தீங்கன்னா ஜோடி முப்பது ரூபா சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயில ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, எட்டையாபுரம் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. எல்லாமே நல்லா தரமான குட்டி. அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப தரமாக இருக்கும். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு பொட்டுக்குட்டி வேணால் எப்போவுமே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் தீபாவளி வந்துச்சுன்னா தீபாவளி நெருக்கி குட்டிலாம் அழிஞ்சிரும். அடுத்து நம்ம குட்டியை பிறக்க முடியாது. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே வளர்ப்புக்காக முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜோடி பன்னெண்டு ஐநூறுன்னு சொன்னாங்க. ஆமாம், பன்னெண்டு ரூபாலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டை தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தரமான குட்டிகள் தான். எல்லாமே நல்லா வெளிச்சம் அதிகமாக இருக்குது. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. மதுரையிலேருந்து ஒரு வியாபாரி கொண்டு வந்திருந்தாப்புல. சந்தையில் பொறுத்த வரைக்கும் குட்டிகள் நல்லா ஒரிஜினல் பிரீடுகளாக பார்த்து பார்த்து வாங்கணும். இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம தான் நம்ம கைத்தாரில் நமக்கு ரொம்ப வேண்டிய மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பதினாலாயிரம்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தோம். ஒரு முப்பத்தெட்டு குட்டி டு நாற்பது குட்டி இருக்கும். உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ தாராளமாக இருக்கும். எல்லாமே நல்லா தரமான குட்டி. ஒரு மூணு குட்டி மட்டும் பொடி குட்டி கிடக்கு. அதிலே ஒன்றை கழிச்சாச்சு. மிச்சம் ரெண்டு குட்டி பொடி குட்டி கிடக்கு. மற்றபடி எல்லாமே நல்லா தரமான குட்டிகள் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உடனே கொண்டு போனால் கண்டிப்பாக இறைய போட்டு ரெடி பண்ணி விற்பனை பண்ணிடலாம். இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் குட்டிகள் தான்.
நல்ல ஜாதிகள் கலரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சந்தையில் குட்டிகள் ரொம்ப கம்மியாக தான் வருது. நான் குட்டிகள் நிறையா வரலை. இது ஃபுல்லாமே காரு. இது கறிக்காக கார் குட்டி பார்க்காப்புல. அந்த ரெண்டு பொட்டு குட்டி ஜோடி முப்பது ரூபா விலை சொன்னாப்புல.
ஆமா கேளுங்க, நீங்க கேளுங்கம்மா.
கறிக்கு ஒரு அஞ்சரை கிலோ இருக்கும்.
ஆமா நல்ல துட்டு அப்படிதான் இருக்கும்.
கடைசி ப பதினோரு ரூபாய்க்கு பத்து ரூபாய் ஏதாவது தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்ல துட்டுனா பத்து ரூபா குறைச்சி கேட்பாங்க, ரூபா பயப்படாங்க.
எல்லாமே தெளிவான கார்லேயே தெளிவான கார், நல்லா பால் மப்போடு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கடையில் ஃபுல்லாக நம்ம தான் வாங்கினோம். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறுன்னு ஒரு ஆறு குட்டி, சராசரி ஒரு பதிமூணு கிலோ இருக்கும். இது நம்ம கைத்தாரில் உள்ள அவருக்கு தான் வாங்கினோம். ஒரு ஆறு குட்டி பதினொன்று ஐநூறுன்னு. அதான் இதெல்லாம் சௌரியம் தான். இந்த குட்டிலாம் வந்து ஒரு இருபது குட்டி முப்பது இந்த மாதிரி கிடச்சி இந்த குட்டிலாம் பதிமூணு ரூபாய் கண்டிப்பாக விற்கும். பதினொன்று ஐநூறு சௌரியமாக தான் வாங்கி கொடுத்துருந்தோம். இதில் தரமான ஒரிஜினல் எட்டையாபுரம், நல்லா கொம்பு தோரண பல் சேர்ந்தது தான். இது கறிக்கு தான் ஆகும், வேறு எதுக்கும் ஆகாது. எல்லாமே சந்தையில் பார்த்தீங்கன்னா என் வளர்ப்பு குட்டிகள் ரொம்ப தட்டுப்பாடு விலையில் போய்கிட்டு இருக்குது.
அப்புறம் குட்டியை கொடுத்தீங்களா?
இன்ன வரைக்கும் குட்டிகளை பிடிச்சி முடியல. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம கைத்தாருக்கு வாங்கி ஏற்றி விட்ட குட்டி தான். ஒரு நாற்பது குட்டி இருக்கும். நல்லா தரமான குட்டி, வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டி, நல்லா நெட்டு உயரம் ஜாதி கூறு கலரு எல்லாமே நல்லா சூப்பர் தரமான குட்டி. மாமாட்ட இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வாங்குகிறோம். ரொம்ப நாளாக போவோம், சரியாக விலை தீர அந்த வாட்டி தீர்ந்துருக்கு வாங்கிட்டோம். நான் வாங்கி கொடுக்குற ஆளுகளுக்கும் கரெக்டான விலையில் அமையணும். நம்ம ஃபார்முக்கு நம்ம என்ன விலைக்கு வாங்குகிறோமோ அதே விலைக்கு தான் நம்ம வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கு விலை கூட சொன்னாங்கன்னா கண்டிப்பாக எடுத்து கொடுக்க மாட்டோம்.
டிசம்பர் கடைசி உங்கள்கிட்ட வருவோம்.
இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, கார் குட்டி தான்.
டிசம்பர் டிசம்பர் கடைசி அப்பதான் உங்கள்கிட்ட வருவோம்.
அதில் கலர் கலர் எல்லாமே தெளிவான கலரு. இல்லை ஒருவேளை நீங்கள் அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போயுமே இந்த சைஸில் எடுங்க. மழை வரதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கிலோவாக வர வச்சிடணும். மழை வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கார் நவம்பர் டிசம்பர் இந்த மாதிரி கார் தான் வரும். நம்ம வளர்க்க ரொம்ப கஷ்டப்படுவோம்.
நூறுரூவா தான் கொடுத்தான்
இது ஃபுல்லாமே நம்மளை ஆல்ரெடி சொன்னோம், அந்த பத்து குட்டி வாங்கினது தான். இது கூட இந்த செவலை கிடக்கு பார்த்தீங்கன்னா, இதே மயிலம்பாடிலே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஆட்டிலே பொட்டாடு வந்து செவலை கலரில் கிடக்கும். அது ஒரு நாலு குட்டி இருந்துச்சு, அதையும் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பன்னெண்டரை பட்ஜெட்டுக்குள்ளே தான் வாங்கி கொடுத்துருந்தோம். பதினொன்று பன்னெண்டரை பட்ஜெட் வாங்கி கொடுத்துருந்தோம் அவங்கள. இது ஃபுல்லாமே நம்ம அந்த ஏற்றி விட்ட மயிலம்பாடி தான். ரெண்டு ரெண்டாக ஏற்றுறாங்க. மாமா பேர் புஷ்பராஜ். அவர்கிட்ட நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் வந்தாலும் தீர்ந்துடும். அவர்கிட்ட விலைலாம் அங்கனக்குள்ளலாம் கிடையாது, ரெண்டே விலை தான். ஒரு வேலை ஜுல்வாப்பில் தீர்ந்துடும். ஏன்னா ரெகுலர் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போயிட்டுருக்கோம். அவரையும் நட்டப்படாமல் வரக்கூடிய கஸ்டமரும் நட்டப்படாமல் நேருக்கு நே நேருக்கு நேரம் வச்சு பேசி முடிச்சு ஏற்றி விட்ருவோம். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக மயிலம்பாடியாக தான் கிடக்கும். பேக்கில் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டிகளாக கிடக்கும். இதெல்லாம் ரொம்ப குவாலிட்டி, டாப் குவாலிட்டிலாம். கலர் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ திக்கான கலரு. கடை அவ்வளோ தோரணை. இதில் ஒரு பதினோரு கடையை பத்து கடையை வந்து ஜோடி இப்போ ஒரு கடையை ஒன்று பதினோரு கடையெல்லாம் கேட்டாங்க, அவர் கொடுக்கல. ரொம்ப தெளிவு கலர்லாம், ஜாதிக்கூர் அப்படி ஜாதிக்கூர். எதுவுமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். ஏன்னா இந்த சைஸ் குட்டி தான் இதுக்கப்புறம் வராது, நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் வராது. நீங்கள் பக்ரீத் பண்டிகைக்கு அடுத்த வருஷம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போயுமே பிடிச்சிருங்க. தீபாவளிக்கு அப்புறம் இந்த சைஸ் ஒரு இருபது கிலோ இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு கிலோ தரத்தில் குட்டிகள்லாம் உண்மைக்கும் வராது. ஃபுல்லாக அதில் எல்லாமே அறுபட்டுரும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளர்ப்புடிகளும் தேவைப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வேறு ஆட்டு தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளுங்கள்.